ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حدثنا علي بن عبد الله حدثنا سفيان حدثنا شبيب بن غرقدة قال: سمعت الحي يحدثون عن عروة أن النبي صلى الله عليه وسلم أعطاه دينارا يشتري له به شاة، فاشترى له به شاتين، فباع إحداهما بدينار وجاءه بدينار وشاة، ودعا له بالبركة في بيعه، وكان لو اشترى التراب لربح فيه. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருள் இன்றைய தினம் அற்புதமான பல்வேறு வாழ்க்கையினுடைய உயர் அம்சங்கள் குறித்தான ஹதீஸுகள் இங்கே இமாம் புகாரி ரஹிமஹுல்லா தங்களுடைய சிறப்பான இந்த கிதாபில் பதிவு செய்திருக்கிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு தோழர்களை பற்றி பேசுகிறார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு ஒரு சில நிமிடங்கள் கலிமா சொல்லி உட்கார்ந்திருந்து விடைபெறுகிறார்கள். அவர்கள்தான் சஹாபிகள். நபியை அவர்களின் ஹயாத்திலே கண்டு அவர்களோடு ஈமானுக்கு பின்னால் அங்கே அவர்களோடு இருந்து விடைபெற்றவர்களே சஹாபிகள். சஹாபிகளினுடைய பாக்கியங்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். எத்தனை பெரிய பாக்கியம் உடையவர்கள் என்று விளக்குகிறார்கள். என் தோழர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள். சமுதாயத்திற்கு ஒரு பாடம். என் சஹாபிகள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். சராசரி ஒருவருடைய வாழ்க்கையில் நீங்கள் குறைய பார்த்து சொல்வதை போல அவர் அப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்குமே என்று யாரை பற்றியும் பேசிவிடாதீர்கள். அல்லாஹ அல்லாஹ பி அஸ்ஹாபிங்கிறாங்க. என் தோழர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். யாரையும் எப்போதும் கொஞ்சம் வேகப்பட்டோ ஏதோனும் ஒரு காரணத்தினால் குறை சொல்லி விடாதீர்கள். சாபிகளுடைய வெளிரங்கம் சிலது புரியவில்லை என்றால் அமைதி காத்து விட வேண்டுமே தவிர அதற்கான விளக்கம் சொல்கிற அனுமதி நமக்கு இல்லை. அவர்களுக்கிடையே மிக அழகான நடைமுறை இருந்தது. ஒவ்வொருவர்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டுகிறார்கள். தனித்தனி தோழர்களை.
சித்தீக்குல் அக்பரை பாராட்டுவார்கள், உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹுவை பாராட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொன்னதாக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் பாராட்டுகிறார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப். அபூபக்கர் சித்தீக் அவர்களை பாராட்டி பேசுவார்கள். அப்போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ அப்படி சொல்வதாக இருந்தால் நானும் ஒன்றை சொல்கிறேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த உம்மத்தில் நீங்க தான் ஹைருல் பஷர், மனித உலகத்தில் மிகச்சிறந்த பாக்கியமுடையவர்கள். கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பின்னால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இப்னுல் கத்தாப் பாராட்டுகிற போது சஹாபிகளிடத்தில் இருந்த பணிவு என்ன தெரியுமா? ஏற்றுக்கொள்றது கூட இல்லை, மௌனமாகவும் கூட இருக்கிறது இல்லை, மறுக்கிறார்கள். அதுக்கு அந்த தகுதி எனக்கு இல்லைங்கிறாங்க. இல்லை என்று வலியுறுத்திய நேரத்தில் ஒரு செய்தி நடந்துச்சு. அப்படி நீ சொன்னால் நான் ஒன்றை சொல்கிறேன். சமீத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டேன், மா தலாத்து ஷம்ஸ் அலா ரஜுலின் ஹைரம் மின் உமர், இந்த சூரியன் இந்த பூமியில் உதிக்கிறது என்றால் உமரை விட சிறந்த ஒரு மனிதனுக்கு அது உதயமாகவில்லை என்றார்கள். சூரியன் உதிக்கிற இந்த பூமி உமரை விட சிறந்த மனிதரை பெற்றெடுக்கவில்லை என்றார்கள் நபிகள் நாயகம். கண்ணீர் வடிக்கிறார் உமர் இப்னுல் கத்தாப். இத்தனை பெரிய புகழை என்னை குறித்து நபி பெருமானார் சொல்லியிருக்கிறார்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இந்த பூமியின் மேல் பரப்பில் வாழ்பவர்களில் மிகச்சிறந்த மனிதர் உமர் இப்னுல் கத்தாப். தன் தோழர்களை பாராட்டி பெருமைப்படுத்தி அவர்களை உச்சத்தில் கொண்டு வைத்து பார்த்த ஒரு மாபெரிய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய தலைவர்கள் தன்னோடு இருப்பவர்களை கூட குறைபடுத்துகிற பழக்கம் உண்டு. எங்கேயாவது அவர்களை தாழ்த்த முடியுமா என்று நினைக்கிறது உண்டு. எங்கேயாவது வாய்ப்பு கிடைத்தால் அவர்களை கொஞ்சம் மட்டம் தட்ட முடியுமா என்று யோசிக்கிற தலைவர்களும் உண்டு. ஆனால் தன் தோழர்களின் பெருமையை இன்னல்லாஹ லயன்திகு அலா லிசானி உமர், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய நாவில் அல்லாஹ்வே பேசுகிறான் என்றார்கள். இதைவிட என்ன செய்தியை சொல்ல வேண்டும்? இன்ன ஷைத்தான லா யந்தலிகு ஃபீ ஃபஜ்ஜின் யந்தலிகு ஃபீஹி உமர். உமர் இப்னுல் கத்தாப் ஒரு பாதையில் வருவார்கள் என்றால் அந்த பாதையில் ஷைத்தான் கூட வரமாட்டான் என்றார்கள். என் சமூகத்தில் ஷைத்தான் பயப்படும் இடத்தில் ஹஸரத் உமர் இப்னுல் கத்தாப் இருக்கிறார்கள். நம்ம ஷைத்தானுக்கு பயப்படணும், ஷைத்தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பயப்படுகிறான்.
ஒரு ஆற்றல் மிக்க தன் தோழர்களினுடைய தகுதிகளை, உயர்வுகளை, மாண்புகளை அவ்வப்போது விளக்கிச் சொல்கிற இடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இருந்தது. சமுதாயத்தை கூப்பிட்டு ஞாபகப்படுத்துகிறார்கள், அவர்களை பின்பற்றுங்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு பின்னால் என் தோழர்களை பின்பற்றுங்கள். அல்லு அலைஹா பின் நவாஜித். அப்படி பின்பற்றும் போது பல பல சலசலப்புகள் வந்தாலும் கடவாய் பொருட்களால் கடித்து கொள்ளுங்கள் என்கிறார்கள். ஒரு பொருளை கொஞ்சம் பலமாக பிடிக்கணும்னா பல்லில் வச்சா கூட இழுத்துருவாங்க. கடவாய் பல்லில் பிடிக்கப்பட்டால் அது சீக்கிரமாக கலட்ட முடியாது. நீங்கள் இந்த தோழர்களை பின்பற்றுவதில் உங்களுடைய வலிமை எந்த ஒன்றுக்கும் நீங்கள் அடிபணியாமல் கடவாய் பல்லில் கடித்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். அல்லு அலைஹா பின் நவாஜித் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனை பெரிய மாண்புகளை அந்த அருமை தோழர்களுக்கு வழங்குகிறார்கள். ஒன்றை நான் தெளிவாக சொல்வேன், மாநபியின் சஹாபிகள் இல்லாமல் இந்த தீன் இல்லை, இந்த தீன் இல்லை. இந்த தீனின் உயர்வுகளில் அவர்கள் இருக்கிறார்கள், வளர்ச்சிகளில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் செங்குருதி இந்த தீனை பலப்படுத்தி இருக்கிறது. இந்த கட்டிடம் இன்றைக்கு நிற்கும் என்றால் சஹாபிகளின் தியாகமும் செங்குருதியும் என்பதை மறந்து விடாதீர்கள். அவர்கள்தான் இந்த தீனின் அஸ்திவாரம். அத்தனை அழகான மனிதர்களை நமக்கு தருகிறார்கள். ஒவ்வொருவர்களுக்கும் தனிப்பட்ட துஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வார்கள். இன்றைக்கு வாசிக்கப்பட்ட ஹதீஸில் ஒரு அற்புதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், இந்த சமூகம் போருக்கு போவார்கள். அப்போது அந்த போரில் இப்படி கேட்கப்படும், அல்வீக்கும் சாஹிபு ரசூலுல்லா ரசூலில்லா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களில் யாராவது இந்த படைகளில் இருக்கிறார்களா? இங்கிருந்து புறப்பட்டு எதிரிகளம் கண்டு போராடுகிற தோழர்களில் சஹாபிகள் உண்டா என்று கேட்கப்படும். அப்படி கேட்கப்பட்ட போது சொல்லுவாங்களா, ஆமா சஹாபி இருக்கிறாங்க. ஃபயுஃப்தஹு லஹும், நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கள் சஹாபிகளின் அந்தஸ்து என்ன தெரியுமா? ஒரு சஹாபி இருக்கிறார்கள் என்றால் அந்த போர்க்களம் வெற்றியாகும். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போர்க்களத்திலே எதிரிகள் வீழ்வதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் என் தோழர்கள் இருக்கிறார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை விட இன்னொரு செய்தி அந்த ஹதீஸிலேயே நீளுகிறது. அடுத்து ஒரு போர்க்களம், படை வந்து இறங்கும், அங்கிருந்து வினா வரும், அல்வீக்கும் சாஹிபு சாஹிப ரசூலில்லா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தோழமை கொண்டிருந்த சஹாபிகளின் தோழர்கள் இருக்கிறார்களா? சஹாபி இல்லை.
நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு தோழர்கள் இல்லை, தோழர்களோடு தோழமை கொண்டவர்கள் உண்டா என்று கேட்கப்படும். ஆமா என்று பதில். இப்போதும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யுஃப்தஹு லஹும், அந்த போர்க்களத்திலும் மூமின்களுக்கு வெற்றி கொடுக்கப்படும். ஏன் தெரியுமா? என் சஹாபியோடு தோழமை வைத்தவர் இருந்தால் அந்த பரக்கத்தில் வெற்றி. சஹாபாக்கள் பரக்கத்துக்குரியவர்கள், சஹாபிகளோடு தோழமை கொண்டவர்களும் பரக்கத்துக்குரியவர்கள், அவர்களுக்கும் வெற்றி என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது ஒரு களம் வரும், மூன்றாவது ஒரு நிலை ஏற்படும். அதிலே போய் போர்க்களத்தில் நிற்பார்கள். அங்கிருந்து கேட்கப்படும், அல்வீக்கும் மன் சாஹிபா சாஹிபா ஓ சாஹிப ரசூலில்லா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள், தோழர்களோடு நட்பு வைத்தவர்கள், தோழரும் இல்லை, தோழர்களிடத்தில் நட்பு வைத்த தோழர்களும் இல்லை, தோழர்களிடத்தில் நட்பு வைத்தவர்களோடு தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா? மூணாவது தலைமுறை. சஹாபிகள் இல்லை, சஹாபிகளோடு தோழமை கொண்டவர்களும் இல்லை, சஹாபிகளோடு தோழமை கொண்டவர்களோடு தோழமை கொண்டவர்கள் உண்டா என்று கேட்கப்படும். ஆம் என்று பதில் வரும். அவர்களுக்கும் இஃப்தஹுலஹு, போர்க்களத்தில் வெற்றி வாகை அல்லாஹ் கொடுக்கிறான், வெற்றி சூடுவார்கள். ஏன்? என் சஹாபியை சேர்ந்திருந்தவரை சேர்ந்திருப்பவர் இருக்கிற காரணத்தினால். இந்த ஹதீஸ் இமாம் புகாரி பதிவு செய்கிறாங்க. சாபாக்களுடைய அந்தஸ்தும், சாபாக்களுக்கு அடுத்து வாழ்ந்த தாபியங்களுடைய அந்தஸ்தும், அடுத்து மூணாவது இருக்கக்கூடிய தபோ தாபியங்களுடைய அந்தஸ்தையும் இதை விட வெளிச்சம் போட்டு யாராலும் காட்ட முடியாது. எனவேதான் சர்க்கார் அவர்கள் வாசித்த ஹதீஸிலே ஹைருல் குரூனி கர்ணி சும்மல்லதீன யலூனகும் சும்மல்லதீன யலூனகும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களிலெல்லாம் மிகச்சிறந்த காலம் நான் வாழும் காலம். அந்த காலம் அது பாக்கியம். சர்க்காரை ஆழம் வாழ்கிறார்கள். அதை விட அந்த காலத்திற்கு வேறு எதை கொண்டு சிறப்பு சேர்ப்பது? சும்மல்லதீன யலூனகும் நாங்க. அதுக்கு அடுத்து இவர்களை சார்ந்திருக்கிற அடுத்த காலம் சும்மல்லதீன யலூனகும், அடுத்த காலம் தாபியங்கள் தபோ தாபியங்கள் காலம் வரையிலும் சொன்ன எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல காலம் என்றார்கள். நல்ல காலம்னா என்ன? அந்த காலத்தில் அல்லாஹ்வுடைய அருள்மழை பொழிந்து கொண்டே இருக்கும், கேட்டால் கிடைக்கும், ஊருக்கு போனால் வெற்றி கிடைக்கும். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்விடத்தில் கையேந்தினால் பதில் கிடைக்கும். அது எத்தனை நல்ல காலம்! அதை விட ஒரு காலம் உண்டா இந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்கும் வெற்றிக்கும்? அப்படிப்பட்ட மாண்பாளர்களையும் குறை சொல்கிற மனிதர்கள் உருவானதுதான் இந்த சமூகத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சோதனை.
சஹாபிகளை தொட்டு பேசியவர்களும் உருவாகிவிட்டார்கள். தாபிஈன்களை குறை சொல்பவர்கள் உருவானார்கள். தபா தாபிஈன்களையும் குறை சொல்லும் சமூகம் உருவானது. நாம் நமக்கு பெற வேண்டிய மாண்புகளை, கண்ணியங்களை அல்லாஹ்விடத்திலிருந்து பெறுவதற்கு கூட பல சந்தர்ப்பங்களில் நசீபுகளை இழக்குகிறோம். நன்கு ஞாபகம் வையுங்கள், சஹாபிகள் நேசிக்கப்பட வேண்டும், சஹாபிகள் பின்பற்றப்பட வேண்டும். அவர்களின் வாழ்க்கை ஒரு பொற்கால வாழ்க்கை, அற்புதமான அண்ணல் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வார்த்தைகளுக்கு முன்னால் தங்களை அடிபணிய வைத்தார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கையை தூக்கிச் சுமக்கிறார்கள். எங்கேனும் இருந்து ராபி அவர்களுக்கு ஏதேனும் தொந்தரவுகள் வருமா, தாங்கி பிடிப்பார்கள். நான் படித்த ஒரு ஹதீஸில் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு நாள் திடீரென்று மதீனாவில் ஒரு அதிர்ச்சியான சப்தம், அது இரவு நேரத்தில். அந்த சத்தத்தை கேட்டு கடகடன்று சஹாபிகள் ஓடி வந்து மஸ்ஜித் நபவி வாசலில் ஒருவருக்கு பின் ஒருவர், ஒருவருக்கு பின் ஒருவர் குவிந்து விட்டார்கள். எல்லாரும் என்ன அது, என்ன சத்தம், ஏதோ சத்தம், ஆமாம் எனக்கும் கேட்டுச்சு, எனக்கும் கேட்டுச்சு, நீங்கள் தூங்கலையே, எப்படி தூங்க முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு யாராவது வெளியிலிருந்து வந்து தொந்தரவு கொடுத்து விடக்கூடாது. எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அவர்களின் இதய துடிப்பு, நாடி துடிப்பு, மூச்சு துடிப்பு எப்படி இருந்தது? ராத்திரி தூக்கம் இல்லை. ஒருவர் வந்தார், பின் ஒருவர் வருகிறார், பின் ஒருவர் வருகிறார். சத்தத்தை கேட்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மதீனாவின் எல்லையில் யாராவது வந்து இறங்கிட்டாங்களோ, தீங்கு வந்துருமோ என்று பயந்து நாங்கள் ஓடி வந்துட்டோம்னு எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. ஒரு 10 பேரை நிப்பாட்டி, நீங்கள் மஸ்ஜிது நபவியை சுற்றி இருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்துடாமல் பார்த்துக்கோங்க, நாங்கள் போய் மதீனா எல்லையில் ஏதாச்சும் நடந்துட்டான்னு பார்த்துட்டு வர்றோன்ட்டு பாக்கி உள்ளவங்க மதீனா எல்லைக்கு ஓடி வர்றாங்க வாகனத்தை தூக்கிட்டு. இவங்க பாதி தொலை வர்றாங்க. முஹம்மது ரசூலுல்லாஹ் அங்கிருந்து ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பாதுகாப்புக்கு ஆளை போட்டுட்டு போயிருக்காங்க. தன்னந்தனியாக மதீனத்து எல்லையிலிருந்து ரிட்டர்ன் ஆகுறாங்க. என்னான்னு கேட்டாங்க சாபாக்கள்கிட்ட. சாபாக்கள் பெருமானார் சொன்னாங்க, அந்த சத்தம் எனக்கு கேட்டுச்சு, உங்களுக்கு யாரும் தீங்கு வந்துடக்கூடாது, மதீனாவில் யாருக்கும் கஷ்டம் வந்துடக்கூடாதுன்ட்டு நான் போய் பார்த்துட்டு அங்கே ஒன்றும் இல்லைன்னாங்க. அந்த வீரத்திற்கு நான் எதை சொல்வது? அந்த வீரத்திற்கு யாரை உதாரணம் காட்டுவது? தன்னந்தனியாக இங்கே பாதுகாப்புக்காக ரசூலுக்கு தோழர்களை போடுகிறார்கள். அந்த பெருமக்களின் அந்த உணர்வை நான் எந்த வார்த்தைகளால் வர்ணிப்பது? அவர்களுக்குள் இருந்த அந்த பொக்கிஷம் எத்தனை பெரிய பொக்கிஷம்! சர்க்காரையாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு, தூக்கமில்லை பல இரவுகள்.
அதை தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கிறார்கள். எல்லைக்கே போயிட்டு வந்துட்டேங்கிறாங்க. அவ்வளவு நேரத்தில் எப்படி போனாங்க, எப்படி திரும்பினாங்க, அது எப்படி தனியாக போக மனசு வந்துச்சு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவை தவிர யாரையும் அவர்கள் பயந்ததில்லை, அல்லாஹ்வை தவிர எந்த ஒன்றையும் நம்பியதும் இல்லை, அல்லாஹ்வை தவிர எந்த ஒன்றுக்கும் சக்தி இருப்பதாக அவர்கள் ஏற்றுக்கொண்டதும் இல்லை. அதுதான் ஒரு அழகிய பாடம். இங்கே நீங்கள் சரியாக விளங்குங்கள். மாண்புக்குரிய மனிதர்கள், மகத்துவம் நிறைந்த மனிதர்கள், காலத்தால் அழியாத மனிதர்கள். வரலாற்றை திறந்து பார்த்தால் பல்லாயிரம் பக்கங்களை தங்கள் வாழ்க்கைக்கு சொந்தமாக்கி வைத்திருக்கிறார்கள் சஹாபிகள். பேணுதலா அவர்கள் முன்மாதிரி, ஒழுக்கமா அவர்கள் முன்மாதிரி, அல்லாவின் தொடர்பா அவர்கள் முன்மாதிரி, ரசூலின் நேசமா அவர்களே முன்மாதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இத்தனை பெரிய வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ முடியுமா என்று யாரும் கேட்டுவிடக் கூடாது. அதனால்தான் வாழ முடியும் என்பதற்கு வாழ்ந்து காட்டுகிற ஒரு பாரம்பரியத்தை சஹாபிகளை விட்டு செல்கிறார்கள். நான் என்னவெல்லாம் சொன்னேனோ அது அத்தனையும் எடுக்க முடியும், நடக்க முடியும், வாழ முடியும் என்கிற ஒரு அழகான அடையாளம் தான் சஹாபிகள். எனவே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் புகழை இங்கே உச்சத்தில் வைத்த ஹதீசுகளை கொண்டு நிறுத்தி இருக்கிறார்கள். உங்கள் இதயத்தில் நான் பதிவு செய்கிறேன், சஹாபிகளை நேசிப்போம், அவர்களை பின்பற்றுவோம். அவர்கள் குறித்து ஏதாவது நமக்கு புரியவில்லை என்றால் நாவை பேணுவோம். அந்த பெருமக்கள் விஷயத்தில் நீங்கள் விசாலமாக நாவை நீட்டிவிட்டால் அது சக்கராத்தில் கூட ஈமானுக்கு தடையாகி விடுமோ என்று பயப்படுகிறோம். பாக்கியம் நிறைந்த மனிதர்கள் என்பதை இதய துடிப்பில் பதிவு செய்வோம். அல்லாஹ் நசீபாக்குவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். குறிப்பாக இந்த சபையினுடைய கலீஃபாக்களின் உலமாக்களின் பரக்கத்தான துஆவையும் ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.